வணக்கம். இப்பொழுது நான் கூறிய அனைத்து பயிற்சிகளையும் செய்து உங்களுக்கு மூலப்பிரச்சனைகள் குறைந்திருக்கும், இரத்த கசிவுகள் குறைந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு உடல் முழுவதும் இலகுவாக அதாவது தளர்வாக ஆகியிருக்கும். உடல் முழுவதும் மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்திருக்கும். மலப்பிரச்சனைகள் தீர்ந்தாலே உடல் இலசுவாக இருக்கும். அப்பொழுது உங்களுக்கு ஃபேன் காற்று, ஏசி காற்றில், ஃபேன் காற்றில் இருந்தாலே உங்களுக்கு குளிர்கள் அதிகமாக இருக்கும். அதுபோன்று குளிர்கள் இருக்கும்போது உடல் முழுவதும் தளர்ந்து இருக்கும். அடுத்தவர்கள் ஃபேன் காற்றில் இருப்பார்கள், நமக்கு குளிர் எடுக்கும், அது போன்று இருக்கும். பிறகு உங்களுக்கு மலம் கழிப்பது, யூரின் போவது, இப்படி யூரின் அதாவது பாத்ரூம் செல்வது அதிகமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு அதை தடை செய்வது என்றால் பயிற்சிகள் அனைத்தும் முடித்து பிறகு மலம் கழித்து வந்த பிறகு அதாவது நமாஸ் செய்வார்கள். அது போன்று இப்படி அமர்ந்து கொண்டு 10 முறை என்று 3 முறை, அதாவது 3 செட்டுகள் செய்யுங்கள். இது யூரின் பிரச்சனையை உங்களுக்கு தவிர்த்துவிடும். ஆனால் குளிப்பதற்கு முன்பாக செய்யுங்கள். முக்கியமாக மலம் கழித்த பிறகு செய்ய வேண்டும். ஆனால் அதிக பருமனாக இருப்பவர்கள் செய்ய வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு தொடை பகுதியின் ஜவ்வுகள் கிழிவதற்கான வாய்ப்புகளும் மூட்டுகள் தேய்மானம் அடைவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். இந்த பயிற்சியை தவிர்ப்பவர்கள் தண்டால், அதாவது புஷ்அப் என்று கூறுவார்கள், தமிழில் தண்டால் என்று கூறுவார்கள். அதை செய்து பயன்பெறுங்கள்.
இப்படி செய்ய வேண்டும். ஆனால் கால்களை சற்று உயரமாக, அதாவது ஒரு அடி உயரம் அளவில், நமது இந்த கைகளின் நீளம் எவ்வளவோ இங்கிருந்து இதுவரை அந்த அளவு உயரம் அல்லது அதற்கு மேல் வைத்து செய்யுங்கள். உடல் முழுவதும் நேராக இருக்க வேண்டும், வளையக்கூடாது. இந்த பயிற்சி குளித்த பிறகு கூட செய்யலாம் அல்லது குளிப்பதற்கு முன்பும் செய்யலாம். இந்த பயிற்சி பிரச்சனை அவ்வளவு இருக்காது. ஆனால் நமாஸ் செய்வது போன்று செய்வது உங்களுக்கு நிச்சயமாக குளிப்பதற்கு முன்பாக செய்யுங்கள். இது உங்களுக்கு இந்த குளிர் பிரச்சனையை உங்களுக்கு தீர்க்கும். அது பல விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். மூச்சு திணறல் உள்ளவர்கள் இந்த போன்று தண்டால் பயிற்சியை செய்தால் அன்று முழுவதும் உங்களுக்கு தேவையான சக்திகள் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்கள். மூல பிரச்சனைகளிலிருந்து தீர்வு காணுங்கள். வணக்கம்.